கோவிலில் நாம் அர்ச்சனை செய்யும் முன் தட்டை எதற்காக தொட்டு கும்பிட சொல்கிறார்கள் தெரியுமா? அர்ச்சனை என்றால் அர்ச்சிப்பது என்று பொருள். கோவிலில் சென்று ஒருவர் தனது பெயர், நட்சத்திரம் கூறி அர்ச்சனை செய்து தங்கள் கோரிக்கைகளை இறைவனிடம் வைக்கிறார்கள். ஒருவருக்கு இந்த இடத்துல, இந்த கால நேரத்துல இப்படி ஒரு வேண்டுதலை முன்னிட்டு இந்த பூஜை செய்யப்படுகிறது என்று சொல்லி ஐயர் பூஜை செய்வது வழக்கம். இப்படியான கால நேரத்துல தான் அவர்களை அர்ச்சனை தட்டை தொட்டு கும்பிட சொல்வார்கள். அர்ச்சனை செய்வது இறைவனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இருக்கலாம், அல்லது வாழ்வில் இன்னும் மேம்பட இறைவனை வேண்டுவதற்காக இருக்கலாம். துன்பங்களை தாங்கும் சக்தியை கொடு என இறைவனிடம் சரணடையலாம். கோவிலில் அர்ச்சனை செய்து வழிபடுவது வீட்டில் பூஜை செய்து வழிபடுவதைக் காட்டிலும் சக்தி வாய்ந்தது. கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் தெய்வம் மந்திர உச்சாரணங்களாலும் பூஜை வழிபாடுகளாலும் மிகவும் சக்தி பெற்றதாக திகழ்கிறது. கோவில்களில் பக்தர்கள் தனித்தனியாக அர்ச்சனை செய்வது காமிய பூஜையாகும். அதாவது நாம் ஒன்றை வேண்டிக் கொண்டு நம்முடைய பிரார்த்தனையை கடவுளிடம் சமர்ப்பிப்பது. சாமி பேரில் அர்ச்சனை செய்யக்கூடாது. தனியாக கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் கூட்டமாக சென்று வழிபட்டாலும் அனைவருக்கும் இறைவனின் அருள் கிடைக்கும். அதன்படியே ஆலயங்களில் அர்ச்சகர்களால் ஆகம முறைப்படி இன்றளவும் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அதனால்தான் அவர்கள் அனுதினமும் சங்கல்பம் செய்து கொண்டு அர்ச்சனையை தொடங்குவார்கள். கோவிலில் அர்ச்சனை செய்யும் பக்தர்கள் தங்கள் தட்டிலுள்ள புஷ்பத்தையோ அல்லது குங்குமத்தையோ அவர்களின் பெயர் மற்றும் நட்சத்திரத்தை கூறி தொடச் சொல்வது மரபு என்று கருதப்படுகிறது.